இன்றைக்கு பெரும்பாலான கிறிஸ்தவ செயல்பாடுகள் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவிக்கு ஆட்பட்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. பெரும்பாலான திருச்சபைகள் மேலும், திருச்சபை தலைவர்கள் மேலும், பெரும்பாலான திருச்சபை மக்கள் கூட்டத்தின் மேலும் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆளுகை மிகுதியாக காணப்படுகின்றது. 1 யோவான் 2ஆம் அத்தியாயத்தினுடைய 18ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது யோவான் அந்த 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஜனங்களை எச்சரிக்கிறதை பார்க்க முடிகிறது. அந்தி கிறிஸ்து வருவான் என்று நாம் எதிர்பார்க்கிறோம் அல்லவா? இப்பொழுதே உங்கள் மத்தியிலே அந்தி கிறிஸ்து இருக்கிறார்கள். பிள்ளைகளே, இது கடைசி காலமாக இருக்கிறது. அந்தி கிறிஸ்து வருகிறான் என்று நீங்கள் கேள்விப்பட்டபடி இப்பொழுதும் அநேக அந்தி கிறிஸ்துகள் இருக்கிறார்கள். அதனாலே இது கடைசி காலம் என்றார்கள். இப்பொழுதும் அந்தி கிறிஸ்து இருக்கிறார்கள். இதே காரியத்தை தான் 2 யோவான் 7ஆம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத அநேக வஞ்சகர்கள் உலகத்திலே தோன்றியிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவனே வஞ்சகனும் அந்தி கிறிஸ்துவுமாயிருக்கிறான். அப்ப அந்தி கிறிஸ்து வருவான் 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 எதிர்பார்க்கிறதே நாம பார்க்க முடிகிறது. ஆனால் அந்தி கிறிஸ்துங்க இருக்கிறான். அந்த வசனத்துடைய கடைசி பகுதி என்ன பார்த்தோம்? அநேக வஞ்சகர் உலகத்திலே தோன்றியிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவனே வஞ்சகனும் அந்தி கிறிஸ்துவுமா இருக்கிறான். இன்றைக்கு நம் மத்தியிலே வருகின்ற ஏராளமான போதகர்கள், ஏராளமான சுவிசேஷகர்கள், ஏராளமான பாஸ்டர்கள் உண்மையான தேவ ஆவியினால் வழி நடத்தப்படுகிறவர்கள் அல்ல. இவர்கள் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவியினால் வழி நடத்தப்படுகிறபடினாலே வேத சத்தியத்திற்கு இசைந்து இவருடைய செயல்பாடுகள் இல்லை. ஜனங்கள் இவர்களிடத்திலே வல்லமை எதிர்பார்க்கிறார்கள், அபிஷேகத்தை எதிர்பார்க்கிறார்கள், விசித்திரமான அனுபவங்களை எதிர்பார்க்கிறார்கள். அப்படிப்பட்ட அனுபவங்களைத்தான் இவர்களும் கொண்டு வருகிறார்கள். இதனுடைய மத்தியில் தான் இந்த அந்தி கிறிஸ்துவுடைய செயல்பாடு அறியப்படுகிறது. அவ்விதமாக 1 யோவான் 4ஆம் அத்தியாயத்தினுடைய 3ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது கூட அந்தி கிறிஸ்துவனை குறித்து பார்க்கிறோம். மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டானதல்ல. வரும் என்று நீங்கள் கேள்விப்பட்ட அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி அதுவே, அது இப்பொழுதும் உலகத்தில் இருக்கிறது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக யோவான் சொன்ன காரியம் இப்பொழுது உலகத்தில் இருக்கிறது. இன்றைக்கு நம்ம மத்தியிலே கடைசி காலத்தை பற்றி பேசுவோம், இரண்டாம் வருகை குறித்து பேசுகிறோம். சொல்லிக் கொண்டிருக்கிற காரியம் என்னவென்றால், அந்தி கிறிஸ்து வரப்போகிறான், அந்தி கிறிஸ்து வரப்போகிறான், அந்தி கிறிஸ்து வரப்போகிறான். ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இங்கே வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த அந்தி கிறிஸ்துவை குறித்து போதுமான விழிப்புணர்வு கொடுக்கவில்லை. இந்த அந்தி கிறிஸ்துவுடைய செயல்பாடு இந்த நாட்களிலே உச்சகட்டத்தை அடைந்திருக்கிறது. இது மிகுதியாக பரவி போய்கொண்டிருக்கிறது. ஆகையால் நம்மிடத்தில் வருகிற பல தேவ ஊழியக்காரரிடத்திலே உண்மையான அனுபவங்கள் இல்லை, மக்களை விடுவிக்கிற சத்தியம் இல்லை, கர்த்தருக்கேற்ற வழிகளில் ஜனங்களை நடத்தி செல்கின்ற சத்திய வார்த்தைகள் இல்லை. கொலோசியர் 1ஆம் அத்தியாயத்தினுடைய 28ஆம் வசனத்தை அப்போஸ்தலன் பவுல் சொல்கிறது போல, எந்த மனிதனையும் தேறினவனாக நிறுத்தும்படியான வார்த்தைகள் இவரிடத்தில் இல்லை. இந்த அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி இருக்கிறவங்க சத்திய வார்த்தைகளோடு வரமாட்டாங்க, சத்திய ஆலோசனைகளோடு வரமாட்டாங்க. நம்ம ரோமர் 15ஆம் அத்தியாயத்தினுடைய 29ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும்போது அப்போஸ்தலன் பவுல் சொல்லும் பொழுது, நான் உங்களிடத்தில் வருகிற பொழுது சுவிசேஷத்தின் நற்செய்தியின் சம்பூர்ணத்தோடு வருவேன் சொல்கிறார். ஆனால் இந்த அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவியில் வர்றவங்கள்ட்ட வார்த்தை இருக்காது, வசனம் இருக்காது, ஜனங்களை கர்த்தருக்கேற்ற விதமாக கொண்டு செல்லுகின்றதான தூய தேவ வழி நடத்தல் இருக்காது. இவர்களிடத்தில் இருப்பது ஜனங்களை பிரமிப்பூட்டுகின்ற ஒரு போலி அனுபவம், போலியான வல்லமை அனுபவம், போலியான அபிஷேக அனுபவம். இதனால் அநேகர் வஞ்சிக்கப்படுவார்கள். எனவே இப்பொழுதே இந்த வஞ்சக ஆவி செயல்படுக அறிய வேண்டும். நான் நிறைய காரியங்களை கவனித்து பார்க்கும் பொழுது சில காரியங்கள் தவறு என்று புரிந்து கொள்வதற்கு போதுமான வாய்ப்பு இருக்கிறது. ஊழியர்களுடைய தவறுகளை விசுவாசிகள் பார்க்கிறார்கள், ஊழியர்களுடைய செயல்பாடுகளை பார்க்கிறார்கள், அவரிடத்தில் இருக்கிற குறைபாடுகளை கண்டுகொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு, அதாவது அவர் வந்து ஊழியக்காரர் கிடையாது, ஊழியக்காரர்களை எல்லாம் ரொம்ப ஆதரிக்கிறவர். இந்த ஆதரிக்கிற நம்புகிற இந்த ஊழியக்காரருக்கு, அது இந்த விசுவாசிக்கு நிறைய ஊழியக்காரரோட தொடர்பு இருக்குது. ஆனால் இவருடைய தொடர்பில் இருக்கிற பல ஊழியக்காரர்களுடைய சமீபகால செயல்பாடுகளை எல்லாம் இவர் கவனிக்கிற வாய்ப்பை பெற்றிருக்கிறாரு. ஆனால் நிச்சயமாக அவரால் வந்து அவர்களிடத்தில் ஏதோ குறை இருக்கிறதையும் குற்றம் இருக்கிறதையும் முரண்பாடு இருக்கிறதையும் சத்தியத்துக்கு விரோதமான காரியம் அறிய முடியும். ஆனால் இன்றைக்கு அந்த மனிதர் வந்து இந்த ஊழியக்காரருக்கு ஆதரவு கொடுக்கறதுல, இந்த ஊழியக்காரரை சுமக்கிறதுல, இந்த ஊழியக்காரரை பெரிய சப்போர்ட் பண்ணுறதுல தீவிரமாக இருக்க. நான் யோசனை பண்ணி பார்த்தேன், ஏன் இந்த மனுஷன் படிக்கவும் செஞ்சிருக்கிறாரு, விவரமுள்ள ஆளாக தான் இருக்க முடியும், சிந்தனை ஆற்றல் முடியும், ஏன்னா நல்ல திறமையாளனாக இருக்கிறார். ஆனால் இந்த ஊழியக்காரனுடைய இந்த குறைபாடுகளை, சத்தியத்துக்கு முரணான காரியங்களை, தேவனுக்கு விரோதமான காரியங்களை அதை வெளியரங்கமாக வெளிப்பட்ட பிறகும் இவர் அதை குறித்து கொஞ்சம் சிந்தித்து பார்க்கவில்லை. காரணம் என்னவென்றால் இதுதான் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆளுகை. அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி செயல்படுகிற பொழுது தவறானவைகளை பார்த்து அதற்கேற்றபடி செயல்படுகிற மனநிலைக்குள் வராது. வேதத்தை பார்த்தால் இந்த ஊழியக்காரருடைய செயல்பாடுகள், அவர்கள் பேசுகிற காரியங்கள், செய்கிற காரியங்கள், இன்னும் உரைக்கிற தீர்க்க தரிசனங்கள், கொடுக்கிற வெளிப்பாடு எல்லாரும் முரண்பாடுகளை கண்டுபிடிக்க முடியும். ஆனால் அவர்கள் அதை பின்பற்ற மாட்டார்கள். காரணம் என்றால் இவர்களுக்குள் இருக்கிற ஆவி இருக்கு பாருங்க. ஒரு மனுஷன் என்னதான் வந்து உண்மையை அறிந்திருந்தாலும் அவனை இயக்குகிற ஒரு வித்தியாசமான ஆவி அவனுக்குள் இருக்கும் பொழுது அந்த ஆவியினுடைய செயல்பாடு தான் மேலோங்கி இருக்கும், அதை டாமினேட் பண்ணும். அதைத்தான் இந்த அநேகர்கள் பார்க்க முடிகிறது. இப்போ நிறைய ஊழியக்காரங்க தங்களை கொஞ்சம் உத்து பார்த்தாங்கன்னா தாங்கள் செய்கிற தவறுகள் தெரியும். தாங்கள் பணத்தின் மேல் மோகம் வைத்து பணத்தை குறிவைத்து செயல்படுகிறது, ஆடம்பர வாழ்க்கையை விரும்புகிறது, பகட்டை விரும்புவது, வேண்டுமென்றே பொய் சொல்லுவது, பல்வேறு விதங்களிலே ஜனங்களிடத்தில் தவறான தகவலை கொடுப்பது, இதெல்லாம் கொஞ்சம் இந்த ஊழியக்காரங்க கவனித்து பார்த்தாங்கன்னா டெய்லி பைபிள் படிக்கிறாங்கல்ல, தினமும் வேதாகமத்தை வைத்து பிரசங்கம் பண்ணுறாங்கல்ல. ஆனால் அந்த விதமாக இருக்கும் பொழுது தங்களுடைய செயல்பாடுகள், நாம் பொய்யை சொல்கிறோம், ஜனங்களை வஞ்சிக்கிறோம், பண ஆசை சார்ந்து செயல்பாடுறோம், நாம் உலகத்துக்கு ஏற்றபடி வாழ்கிறதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம், எல்லாரை போல பொழுதுபோக்கு சந்தோஷங்களை பெற விரும்புகிறோம், உல்லாச வாழ்க்கை வாழ விரும்புகிறோம். இதெல்லாம் வேதத்துக்கு முரண்பட்டது தானே, ஆண்டவர் போதித்த சத்தியத்துக்கு முரண்பட்டது தானே என்று அறிய வாய்ப்புண்டு. ஆனால் இவர்கள் அறியவில்லை. நான் யோசித்து பார்ப்பேன், ஏன் அறிய முடியலை? என்கிட்ட கூட நிறைய பேர் கேட்பாங்க, என்ன பிரதர் பைபிளை படிக்கிறாங்க, பைபிளை வச்சாரு பிரசங்கம் பண்ணுறாங்க, விசேஷமான ஆவி தங்களிடத்தில் இருக்கிறதா சொல்கிறாங்க, வல்லமை இருக்கிறதா சொல்கிறாங்க, அபிஷேகம் இருக்கிறதா சொல்கிறாங்க, இவர்களுக்கு ஏன் தங்களுடைய குறைபாடுகளை உணர்கின்ற ஒரு உணர்வு இல்லை? அதுதான் காரணம், அந்தி கிறிஸ்துனுடைய ஆவி. இந்த அந்தி கிறிஸ்துனுடைய ஆவி ஒருவருக்குள்ளே செயல்படுகிற பொழுது, அது விசுவாசியாக இருந்தாலும் சரி, ஊழியக்காரனாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய தவறுகள் அவர்களுக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது. அந்த தவறுகள் அவர்களுக்கு பெரிய உறுத்தலை கொடுக்காது. அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி செயல்படுகிற பொழுது அது போலியான கிறிஸ்துவ ஆவி, அதாவது கிறிஸ்துவை போல செயல்படுகிற ஒரு போலி ஆவி. அது நிறைய விஷயங்களில் கிறிஸ்துக்கேற்ற விதமாக செயல்பட வைக்கும். அதே நேரத்தில் அடிப்படையான சத்திய சார்ந்த விஷயங்களை அவங்கள திசை திருப்பி கொண்டு போகும். இந்த மாதிரி ஆவி உள்ளவங்க தங்களிடத்தில் இருக்கிற குறைபாடுகளை அறிந்தாலும் அதனால் அவங்க என்ன செய்ய மாட்டாங்கன்னா டிஸ்டர்ப் ஆக மாட்டாங்க. நம்ம தப்பு பண்ணுறோமே, அவங்க மனசாட்சி பாதிக்காது. ஏன்னா இவங்க யாருடைய டாமினேஷனில் இருக்கிறாங்க? அந்தி கிறிஸ்துவனுடைய, அதாவது கிறிஸ்துவை போல வேடமிட்டு வருகிற ஒரு போலி ஆவிக்குள்ளே இருக்கிறாங்க. இதைத்தான் நீங்கள் 2 கொரிந்தியர் 11ஆம் அத்தியாயத்தினுடைய 13ஆம் வசனத்தில், 14ஆம் வசனத்தில், 15ஆம் வசனத்துல எல்லாம் வாசிக்கலாம். 13ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம்ல, அப்படிப்பட்டவர்கள் கள்ள அப்போஸ்தலர்கள், கபடமுள்ள வேலையாட்கள், கிறிஸ்துவனுடைய அப்போஸ்தலனின் வேஷத்தை தரித்து கொண்டுள்ள இருக்கிறார்கள். இன்னும் 14 பார்த்தீங்கன்னா அது ஆச்சரியமல்ல, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொள்வானே, ஆகையால் அவனுடைய ஊழியக்காரன் நீதியின் ஊழியக்காரருடைய வேஷத்தை தரித்து கொண்டால். அப்போ இந்த மாதிரி இருக்கிறதுனால இவர்களுக்குள்ளே இருக்கிறது ஒரு டூப்ளிகேட், ஒரு போலி, ஒரு ஃபால்ஸ். அது என்ன பண்ணும்னா தவறுகளை குறித்தெல்லாம் ரொம்ப ஒரி பண்ணிக்காது. மேடையில் வந்து நிற்கிறவங்கள நம்ம எவ்வளோ தப்பு பண்ணுறோம், தவறு பண்ணுறோம், நாம் பண ஆசையில், பொருளாசையில், சுய ஆசையில், உலக ஆசையில் நடக்கிறோம், அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஆனால் அதனால் அவங்களுக்கு பாதிப்பு இல்லைன்னா இவர்களை ஆட்கொண்டிருப்பது எது? அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி. அது மட்டும் இல்லை, இந்த அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி ஊழியக்காரன்ட்ட இருக்கிறவங்கள இன்னொரு செயல்பாடு உண்டு. அதற்கு முன்னாடி இன்னொரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். இந்நாட்களில் நாம் பார்க்க நிறைய ஊழியக்காரங்களை 2 குரூப் இருக்கிறாங்க. ஒரு குரூப்பு உண்மையிலேயே அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவியினால் போலியான வல்லமைகளை காட்டுறவங்க, போலியான அபிஷேகத்தை காட்டுறவங்க. இவங்க எங்கே போனாலும் அபிஷேகத்தை தான் கொடுப்பாங்க, சத்திய வார்த்தையை கொடுக்க மாட்டாங்க. எங்கே போனாலும் வல்லமை தான் வெளிப்படுத்துவாங்க, எங்கே போனாலும் தீர்க்க தரிசனம் தான் உரைப்பாங்க, எங்கே போனாலும் ஆசீர்வாத வாக்குறுதி தான் கொடுப்பாங்க. இது வந்து உண்மையிலேயே they are under the influence of the antichrist. அதாவது அந்தி கிறிஸ்துவ ஆளுகையில் இருக்கிறாங்க. இவங்களை வந்து ஏற்கிறதே அந்தி கிறிஸ்துவ ஆவிதான். இவங்கள்ட்ட பிரம்மாண்டம் பிரமிப்பூட்டுகிற செயல்பாடுகள்லாம் இருக்கும். பிரம்மாண்டமான மக்களை எளிதாக நம்ப வைக்கிற அந்த டிசீவிங் ஆஸ்பெக்ட்ஸ்லாம் நிறைய இருக்கும். இது ஒரு குரூப். இன்னொரு குரூப் பார்த்தீங்கன்னா இவங்களை பார்த்து காப்பி அடிக்கிற குரூப். இந்த குரூப் உண்மையிலேயே அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவியை பெற்ற குரூப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் சீக்கிரத்தில் அந்த ஆவி வந்துடும் இவங்களுக்குள்ள. இவங்க அந்த அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவியில் செயல்படுகிறவங்களுடைய வல்லமை பார்க்குறாங்க. இவங்க எங்கே போனாலும் ஜனங்கள் விழுறாங்க, உருள்றாங்க, புரள்றாங்க. இவங்க எங்கே போனாலும் தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்க. அதனால் ஜனங்கள் இவங்களெல்லாம் ரொம்ப பிரமாதமாக பார்க்குறாங்க. இதை மாதிரி நமக்கும் வேணும். இப்போ பேதுருவிடத்தில் வெளிப்பட்ட வல்லமை பார்த்து சீமோன்கிறவன் வந்து எனக்கு அந்த மாதிரி வேணும் எதிர்பார்த்த பாருங்க. அதுபோல் இவங்க பார்க்குற பேதுரு போன்ற இடத்துல உள்ள வல்லமை அல்ல, இந்த அந்தி கிறிஸ்துடைய ஆவியினால் செயல்படுற பாருங்க. எங்கே போனாலும் வல்லமை வல்லமை, அக்கினி அக்கினி, அபிஷேகம் சொல்லி இறங்க வைக்கிற பாருங்க. அதை பார்த்து இவங்க என்ன பண்ண இமிட்டேட் பண்ணி செய்வாங்க. இவங்க வில்லிங்காக போய் சொல்கிறவங்க, இவங்க வேணும்னே போய் தீர்க்க தரிசனம் உரைப்பாங்க. இவர்களுக்குள்ள ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்தி கிறிஸ்துடைய ஆவி இல்லை. இவங்க வேணும்னே பொய் சொல்கிறவங்க, வேணும்னே தப்பு தப்பாக பேசுகிறவங்க. இந்த மாதிரி ரெண்டு குரூப் இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய ஊழியக்காரங்க தப்பான காரியங்களை செய்கிறது அவங்களுக்கு தெரியறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் அவங்க மனப்பாதிப்பு இல்லாமலே தொடர்ந்து செயல்படுறாங்க. நிறைய காரியம் சுட்டி காட்டப்படுகிறது. ஐயா, நீங்கள் இந்தந்த விதமாக விளக்கம் கொடுக்குற தப்பு, இந்த விதமாக கடவுள் தரிசனம் கொடுத்தாரு, சொப்பனம் கொடுத்தாரு, இந்த மாதிரிலாம் சொல்லுகிறது வேதத்துக்கு முரண்பாடாக இருக்குது. நீங்கள் உரைக்கிற நிறைய தீர்க்க தரிசனம் நிறைவேறலை. நீங்கள் நிறைய நேரங்களில் கர்த்தரை முன்வைத்து சொல்கிற காரியங்கள் சத்தியத்துக்கு உகந்தல்ல. இந்த மாதிரி நிறைய சுட்டி காட்டினாலும் அவங்க தங்களுடைய வழியெல்லாம் தொடர்ந்து போயிட்டு இருப்பாங்க. காரணம் என்ன தெரியுமா? அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி ஒருவருக்குள்ள இருக்கும் பொழுது, இந்த அந்தி கிறிஸ்துடைய ஆவின்னா என்ன தெரியுமா? அதுதான் ஏற்கனவே சொன்னேன், கிறிஸ்துவின் ஆவியை போன்ற ஒரு போலி ஆவி. இதில் நிறைய, அதாவது நிறைய விஷயங்கள்ல கிறிஸ்தவத்தோடு ஒட்டி போகிற மாதிரி இருக்கும், கிறிஸ்துவ மகிமைப்படுத்துறது மாதிரி இருக்கும். ஆனால் அடிப்படையில் சத்திய ரீதியாக பார்க்கும் பொழுது நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கும், நிறைய கான்ட்ரடிக்ஷன்ஸ் இருக்கும். இந்த அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி ஒரு ஊழியக்காரனுக்குள்ளே போகிற வேளை சில நேரத்தில் இந்த மாதிரி நடக்கும். எப்படின்னா, this person is under the influence of this antichrist. அந்த அந்தி கிறிஸ்துவனுடைய ஆளுகையில் இருக்கிறதுனால இவர்கள் செய்கிற காரியங்களை இவர்களுக்கு சரியாக தெரியும். உதாரணம் பாருங்க, சிலர் மாதந்தோறும் வந்து வாக்குத்தத்தம் கொடுக்குறாங்க பாருங்க, வருஷக்கணக்கில் கொடுக்குறாங்க. இது வேத அடிப்படையில் வராது, இது புதிய ஏற்பாடு சத்தியத்துக்கு உகந்ததல்ல, இப்படி சான்ஸே கிடையாதுன்னு எவ்வளோ பேர் இதை ஹைலைட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க தொடர்ந்து அதை தான் செய்கிறாங்க. ஆக அது இப்படியும் இருக்கலாம். எப்படி? இந்த அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி உள்ளே இருக்கிறதுனால அந்த அந்தி கிறிஸ்து சொல்லும் என்ன, இந்த மாதிரி அவன் மக்களுக்கு என்ன பண்ணு, மாதா மாதம் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடு, அவங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட் கிடைக்கட்டும், அவங்க உற்சாகப்படட்டும், அவங்க தைரியப்படட்டும், அவங்க ஏதாவது ஒரு நம்பிக்கை வைத்து வளரட்டும்னு அந்த ஒரு உணர்வுகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. எதற்கு தெரியுமா? இதன் மூலமாக அவர்கள் உண்மையாக தேவனை நேரடியாக தொடர்பு கொண்டு ஐக்கியம் கொண்டு வருகிற ஆசீர்வாதங்களை ஒருபோதும் என்ன செய்ய மாட்டார்கள், அடைய மாட்டார்கள். தேவனுக்கு அதன் மூலமாக அவர்கள் தூரமாவார்கள். அப்போ அந்த ஊழியக்காரனுக்குள்ளே இருக்கிற அந்தி கிறிஸ்துவாக இருக்கும் பொழுது, அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவியாக இருக்கும் பொழுது, அந்த ஊழியக்காரன் என்ன பண்ணணும்னா, நாம் நல்லது செஞ்சுட்டு இருக்கிறோம், மக்களுக்கு ஒரு கம்ஃபர்டிங் கிடைக்கணும், அவங்களுக்கு ஒரு என்கரேஜிங் கிடைக்கணும், அவங்க உற்சாகப்படணும், அதனால் நான் தேவனால் இயக்கப்படுகிறேன் என்று இந்த ஊழியக்காரன் தன்னை தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. உண்மையான தேவ வழிகளில் நடவாமல் ஆரம்பித்ததனுடைய விளைவாக, உண்மையான சத்தியத்தின் வழியில் நடந்து ஆரம்பிக்காதனுடைய விளைவாக இந்த மாதிரி ஈவில் இன்ஃப்ளூயன்ஸ் வந்துச்சு, இந்த அந்தி கிறிஸ்து ஆவி உள்ள நுழைஞ்சிச்சு. இப்போ அந்தி கிறிஸ்து ஆவி என்ன பண்ணும்? மக்கள் எதை நோக்கி இருக்கிறார்கள்? உன்னுடைய வார்த்தைகளுக்காக. சத்தியத்தை பேசுன்னு சொல்கிறதான் உண்மையான ஆவி. ஆனால் இந்த ஆவி என்ன பண்ணணும்னா, பழைய ஏற்பாட்டுக்கு உங்களை கொண்டு போயிட்டு அது மாதிரி ஒரு வார்த்தையை கொடு. அப்போது இந்த வார்த்தையை கொடுக்குறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம நல்லதான் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு. ஏன் அப்படி பண்ணுறாங்க? இதுதான் that's a work of the antichrist, அந்தி கிறிஸ்துடைய ஆவி. அதுபோல் பாருங்க, அவ்வப்பொழுது ஜனங்களுக்கு தீர்க்க தரிசனம், பொய்யான தீர்க்க தரிசனம், நடக்காத காரியங்கள், எங்கே போனாலும் தீர்க்க தரிசனம், வருஷம் போகிறதோ தீர்க்க தரிசனம், மாதம் போகிறதோ தீர்க்க தரிசனம், எந்த சர்ச்சுக்கு போனாலும் தீர்க்க தரிசனம். இது ஒரு அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவியினுடைய செயல்பாடு. இந்த தீர்க்க தரிசன ஆவி இவங்களுக்குள்ள வரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஆவியினுடைய செயல்பாடு அவ்விதமாக இருக்கு. பொய், அதை வேணும்னே பொய் சொல்கிற தீர்க்க தரிசிகள் இருக்கிறாங்க, வேண்டுமென வில்லிங்காக பண்ணுறவங்க. இவங்க அந்த பொய்யின் ஆவி, இந்த அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறதுனால இவங்க இந்த மாதிரி தீர்க்க தரிசனம் சொல்லுகிறதுக்கு தேவன் தங்களை ஏவுகிறார் என்று இவள் நம்புவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவியின் ஆளுகை ஊழியக்காரனுக்குள்ள வருகிற பொழுது தான் தேவனால் நடத்தப்படுவதாக நினைக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வருகிறவர்களை எப்படி ஒரு ஊழியக்காரன் தான் சரியாக போகிறோமோ தப்பாக போகிறோம் கண்டுபிடிக்கிறது? அதற்குத்தான் திருமறை, அதற்குத்தான் வேதம். தனக்குள் ஏதோ ஒரு ஆவி இந்த விதமாக தூண்டுகிறது, உணர்த்துகிறது, ஏவுகிறது என்ற அடிப்படையை சார்ந்து நிற்காதபடிக்கு நான் உணர்வதும் நான் தூண்டப்படுவதும் சரிதானா என்று வேத வசனங்களை வைத்து பார்க்க வேண்டும். சத்தியம் என்ன சொல்லுகிறது, எழுதப்பட்ட வார்த்தைகள் என்ன சொல்லுகிறது, கிறிஸ்துவுடைய பிரமாணம் என்ன சொல்லுகிறது, அப்போஸ்தலர்கள் எப்படி பிரசங்கித்தார்கள், யோவானி பிரசங்கித்த முறை என்ன, பேதுரு பிரசங்கித்த முறை என்ன, பவுல் பிரசங்கித்த முறை என்ன, இயேசு பிரசங்கித்த முறை என்ன, எழுதப்பட்ட வேத வார்த்தை என்ன சொல்லுகிறது. நமக்குள்ளே ஏதோ ஒரு ஆவின் தூண்டுதல் இருக்கிறது, தரிசனங்கள் வருகிறது, சொப்பனங்கள் வருகிறது, மாதந்தோறும் வாக்குத்தத்தம் கொடுக்க தூண்டப்படுகிறோம், தீர்க்கதரிசன உரைக்க தூண்டப்படுகிறோம், செல்லுகின்ற இடமெல்லாம் ஜனங்களுடைய காரியங்களை குறித்து எதிர்காலத்தை குறித்து பேச தூண்டப்படுகிறோம். ஆனால் இவைகள் எல்லாவற்றின் மத்தியில் வேதம் என்ன சொல்லுகிறது?
உண்மையான தேவ ஆவியால் செயல்படுகிற பொழுது எவ்விதமாக இருக்கும் வேதம் சொல்கிறதோ, இந்த விதமாக ஊழியக்காரன் சிந்தித்தால் தான் ஒரு தவறான ஆவியால் நடத்தப்படுகிறதை உணர வாய்ப்பு இருக்கிறது. சத்தியத்தை பார்த்தாலுடைய வேறு வழியே கிடையாது. இல்லை என்றால் தான் ஒரு தேவ ஆவியால் தான் நடத்தப்படுவதாக தவறாக புரிந்து கொண்டு தானும் கெட்டு தன்னை சார்ந்திருக்கிற ஜனங்களையும் கெட்டு போக பண்ணுவான். அதுதான் இந்த நாட்களில் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு மாதந்தோறும் வாக்குத்தத்தம் கொடுக்கிறவர்களுக்கு பின்னால் இவ்விதமான செயல்பாடுகள் அதிகமாக இருக்கிறது. நிறைவேறாத தீர்க்க தரிசனங்களை வாய்க்கு வந்தபடி கொட்டி தீர்க்கிறவர்களுடைய பின்னாலே இது போன்ற செயல்பாடு இருக்கிறது. எனவே அந்தி கிறிஸ்துவனுடைய ஆளுகையும் செயல்பாடும் அதிகமாக இருக்கிறபடினாலே இவைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தவறுகளை அவர்கள் உணராத ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள். அது மட்டுமல்ல, தவறுகளையே சரிதான் என்று எண்ணுகிற ஒரு நிலைக்கு தள்ளப்படும். ஏன்னா தங்களுக்குள் அப்படிப்பட்ட ஒரு ஏவுதல் இருக்கிறது, தங்களுக்குள்ளே அப்படிப்பட்ட ஒரு தூண்டுதல் இருக்கிறது, தங்களுக்குள் அவ்விதமான ஒரு அழுத்தம் இருக்கிறது என்று உணர்ந்து வேத வசனம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி பாராமல் தங்களுடைய சுய தங்களுக்குள் இருந்து இயக்கி கொண்டிருக்கிற அந்த ஆவியின் ஏவுதலை ஏற்றுக்கொண்டு தவறிப்போல். எனவே விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். தூய தேவ ஆவியால் நாம் வழிநடத்தப்படுகிறோமா என்பதை தூய வேதாகம வார்த்தைகளின் அடிப்படையிலே நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எனக்குள்ளே ஏதோ ஒன்று இயக்குகிறது என்பதை பார்ப்பதல்ல, இந்த இயக்கத்துக்கும் வேத வார்த்தைகளுக்கும் ஒத்துப்போகிறதா என்பதை பார்க்க வேண்டும். அதைத்தான் 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலும் 27ஆம் வசனத்திலும் வாசிக்கிறோம். அந்த அபிஷேகமே உங்களுக்கு என்ன செய்யும்? அது உண்மையான அபிஷேகமாக இருந்தால். எனவே வேதத்தை வாசிப்போம், சிந்திப்போம். நமக்குள்ளும் அந்தி கிறிஸ்துவினுடைய ஆவி இருக்கிறதா, நம்மையும் அந்தி கிறிஸ்துவினுடைய ஆவிதான் ஊழியத்தில் இயக்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் யோசித்து சிந்தித்து பார்த்து நித்திய பங்கினை இழந்து விடாதபடிக்கு, நாம் தேவனுக்கு விரோதமாக தொடர்ந்து செல்லாதபடிக்கு வேத வார்த்தைகளை மையமாக வைத்து சிந்தித்து வேதம் என்கிற வெளிச்சத்தில் நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் அதற்கு உதவி செய்வார்.